Bigg Boss morning லைவ்ல திவ்யா, கனி, அரோரா மற்றும் ஆதிரை அந்த நேத்து நடந்த ஃபைட்டை பத்தி டிஸ்கஸ் பண்றாங்க, வாட்டர்மெலன் ஸ்டாரை பத்தி. அதுல சில பல விஷயங்கள் கனி ஆஷாவே சொல்லிடுறாங்க, இதெல்லாம் நீங்க இப்படி இருக்கிறதா நல்லது அப்படின்றது, அது சரியா இல்லை அப்படின்றத ஓப்பனாக கனி போட்டு உடச்சு விட்டாங்க. அது நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இன்னொரு பக்கம் அந்த பணப்பொட்டியை பற்றி ஒரு டிஸ்கஷன் போச்சு. இது ரெண்டுத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காமல் லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஒரு பக்கம் ஸோ நேற்று ஒரு பிரச்சனை நடக்குதுல்ல, அதை தான் வந்து ஆதிரை சொல்லியிருப்பாங்க, திவ்யா கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி நில்லு, அதுதான் கொஞ்சம் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதுக்கப்புறம் கூட போய் பேசினாங்க, திவாகர் கிட்ட பேசிட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க வந்து கொஞ்சம் வெளியே தப்பா போகும், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இருந்துங்க அப்படின்றத அவர்கிட்டயுமே சொல்லிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல திவ்யா வந்து சொல்றாங்க, வா வர வர வாட்டர் கொஞ்சம் ஓவரா தாங்க போறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பிரவீன்ராஜ் கிட்ட வந்து நீ எல்லாம் ஒரு ஃபெயிலியர் டேரக்டர், நீ என்னத்த பண்ண அப்படின்ற மாதிரி அவருடைய ப்ரொஃபஷனல ஃபெயிலியர் அப்படின்றதே எவ்வளோ பெரிய தப்பு, அதெல்லாம் சொல்லலாமா? அதெல்லாம் சொல்லக்கூடாது. இதே கானா வினோத்தை வந்து நீ என்னத்த பண்ணிட்ட, என்னாலதான் அவர் பெரிய ஆளானாருன்ற மாதிரி கானா வினோத்தை புட் டவுன் பண்ற மாதிரி பேசுறாரு. நேத்து வந்து என்கிட்ட வந்து மடியில பத்துக்குவா, உங்க மனம் நல்லா இருக்கு, வாசம் நல்லா இருக்கு, இப்படிலாம் பேசுறாரு அப்படின்றதையும் சொல்றாங்க. உடனே கனி பொங்கி எழுதிட்டாங்க, என்னங்க பேச்சதெல்லாம், என்ன பேச்சது, அது மடியில படுத்துக்குவா, மனம் நல்லா இருக்கு, இதெல்லாம் ரொம்ப தப்புங்க, இதை வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே இது பண்ணியிருக்கணும், இது இப்படி பண்ணாம விட்டுறதுதான் அவர் ஃபன்னுன்ற பேர்ல எல்லாத்தையும் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாரு, எல்லாத்தையும் இது பண்ணிக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு, இப்படிலாம் பண்ணக்கூடாது, இதை நம்ம ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கணும் அப்படின்ற மாதிரி கனியுமே சொல்றாங்க. கனியுமே சொல்றாங்க. உடனே ஆதிரை, அதை தாங்க நான் நேத்து சொன்னேன், பவுண்டரியை நேத்து அவகிட்ட கூப்பிட்டு வச்சு தனியா நான் அதான் சொல்லிட்டு இருந்தேன், பவுண்டரியை மெயின்டைன் பண்ணு, கொஞ்சம் இதுவோட இரு, நீங்க ஃபன்னுன்ற பேசுறதா அவர் வேற மாதிரி எடுத்துக்கிறாரு, நீங்க விட்டுருங்க அப்படின்னு நான் சொன்னங்க அப்படின்ற மாதிரி ஆதிரை சொல்றாங்க. திவ்யா அதுக்கப்புறம் ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க, அந்த சண்டையா இருக்கட்டும், நேற்று நடந்ததா இருக்கட்டும்ன்ற மாதிரி திவ்யாவோட எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே ஒரு பக்கம் ஓப்பனாகவே சொல்லிடுறாங்க கனி, நீங்க இதை டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றதுதான் உங்களுக்கு நல்லது, நம்ம மரியாதையை நம்ம தான் காப்பாத்திக்கணும், அவர் எந்த சுச்சுவேஷன்ல எப்படி ரியாக்ட் பண்றாருன்னு உங்களுக்கு தெரியுதா, எப்படி நடந்துக்கிறாருன்னு உங்களுக்கு புரியுதான்றதை இங்க நல்லா நோட் பண்ணிக்கணும். அவர் அப்படியே ஃபன்னா இதெல்லாம் தான் இருந்திருப்பார். இப்போ நீங்க ஒருவேளை அவருக்கு ஏதாவது ஒரு கருத்து எதிராக வச்சுட்டாலோ உடனே ரிவர்ஸ் ஆகிட்டு இதெல்லாத்தையும் பேசுவார், இதெல்லாத்தையும் எடுத்து வச்சு பேசுவார், இதெல்லாம் பண்ணுவார். அந்த கேட்டகரியில தான் அவர் டிராவல் பண்றாரு. அப்படி திரும்ப வந்து உங்ககிட்ட பேச ஆரம்பிச்சாலுமே அதெல்லாம் மாறுற மாதிரி தெரியல அப்படின்றத கனி ஓப்பனாவே சொல்லிடுறாங்க. ஸோ பெட்டர் கீப்பர் டிஸ்டன்ஸ் அப்படின்றத ஓப்பனா சொல்றாங்க. கரெக்டு தானே? இப்போ கானா வினோத் கூட நீங்க ஃபன் பண்ண போறீங்க ஃபன் பண்ண போறீங்க, அவரும் ஃபன்னா பேசுறாருன்ற மாதிரி இருக்கு. ஒரு பாயிண்ட்ல சண்டை வந்துருச்சுன்னா நீங்க எதிர்த்து வைக்கும் போது அவரும் அந்த கருத்துக்களை சொல்றாரு. இப்ப நீங்க அந்த கருத்துக்களை சொல்லாம இருந்தா நீங்க பேசலாம்ல. இப்ப நீங்க அந்த கருத்துக்கள் பேசிட்டு நீங்களும் இப்படி பேசினதுக்கு அப்புறம் அங்க வந்து பாயிண்டே பேச முடியாம பேஸ்லெஸ்ஸா மாறிடுது.
இப்போ அவர் ஒன்று சொல்றாரு, நீங்க ஒன்று சொல்றாருன்னு மாற்றி மாறி போகிறதுல இதுவாயிருது. பட் நீங்க அதை சொல்லாம இருந்தீங்கன்னா உங்க சைடு இன்னும் ஸ்ட்ராங்கா கொஸ்டின் கேட்கறதுக்கும் நியாயம் கேட்கறதுக்கும் கரெக்டா இருக்கும் இல்லையா, அதை கொஞ்சம் பார்த்துங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப திவ்யா வந்து சொல்லிடுறாங்க, அரோரா இதுக்கப்புறம் நம்ம இப்படி இருக்க வேண்டாம், இதை வந்து நம்ம கொஞ்சம் இது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அரோரா என் பக்கம் அந்த அளவுக்கு வந்து இது பண்ணல, திவ்யா ரேஞ்சுக்கு போன அளவுக்கு என் பக்கம் வரல, பட் இருந்தாலும் கேர்ஃபுல்லா இருப்போம், இதுக்கப்புறம் அந்த பாத்ரூம் காமெடி இதெல்லாம் நம்ம பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி அரோராவும் சொல்றாங்க. உடனே என் பக்கம் மட்டும்தான் அவர் அப்படி வராரு, திவாகரை நம்ம இப்படி எடுத்துக்கணும்னா அவர் ஹர்ட் பண்ணாலும் ஓகே, திவாகர் இப்படிதான் ஹர்ட் பண்ணாலும் நம்ம பொறுத்துக்கிட்டே இருக்கிறோம் அந்த மாதிரினா நம்ம ஓகே. ஆனா இதுக்கப்புறம் திவ்யா இப்படிலாம் பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டா, இதெல்லாம் இப்படி இருக்க மாட்டா, ஸோ இதெல்லாம் தேவையில்லை, இதுக்கப்புறம் பேச வேண்டாம்னு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே கனி சொல்றாங்க, இதுதான் கரெக்டான முடிவு, மாற்று கருத்தே இல்லை. இப்போ நீங்க எடுத்தீங்களே அது பர்ஃபெக்ட் ஸ்டாண்டு, இதை அப்படியே மெயின்டைன் பண்ணீங்க. அது ஏன் திவ்யா உங்க பக்கம் மட்டும் திரும்ப அப்படி வராருன்றதால நீங்க போகும்போது அவருக்கு நல்ல ஒரு இது சென்ட் ஆஃப் பண்ணி வச்சிருந்தீங்க, அந்த ஒரு இது அவருக்கு இருந்துகிட்டே இருக்கு, அந்த ஒரு இதுவால தான் இப்படி வந்து பண்ணிட்டு இருக்காருன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனா நீங்க இன்னொரு ஆங்கிள் யோசிச்சு பாருங்க மக்களே, இதே திவாகர் திவ்யா கிட்ட டூ டேஸ்க்கு முன்னாடி திவ்யா ரெண்டு அடி வேணா அடிச்சுக்கோ திவ்யா, திவ்யா ரெண்டு அடி வேணா அடிச்சுக்கோ திவ்யா, திவ்யா குட்டி வந்து அடிச்சுக்கோ திவ்யா திவ்யா அப்படின்னு பேசுறாருல, அந்த இடத்துல திவ்யா இல்லாம ஒரு ஆங்கிள் மட்டும் யோசிச்சு பாருங்க. திவ்யா இல்லாம சுபிக்ஷாவோ இல்ல வேற யாராவது இருந்துக்கிட்டுமே சுபிக்ஷா அந்த இடத்துல வச்சு பாருங்க. அந்த இடத்துல சுபிக்ஷாவா இருந்தா அங்க என்ன சம்பவம் நடக்கும்னு நீங்க யோசிச்சு பாருங்களேன். சுபிக்ஷாவோ இல்ல வேற கனியே பொது வச்சு பாருங்க, கனி கூட வச்சு பாருங்களேன். அந்த இடத்துல வாட்டர் மிலன் ஆஹ் சுபிக்குட்டி வந்து அடிச்சு குட்டி அப்படியா சொல்லியிருப்பாரு? வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. அப்படியே இந்த வாய் எவ்வளோ கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாரு, அந்த வாய் தான் கிழிச்சிருப்பாரு. ஸோ அவர் வந்து ஃபன்னுன்ற போர்வையில தான் எல்லாத்தையுமே பண்றாரு அப்படின்றதான் நம்ம எடுத்துக்கணும். அதைத்தான் அங்க கனியுமே சொல்றாங்க, ஃபன்னுன்ற போர்வையில தான் அவர் எல்லாத்தையும் பறந்துடுறாரு, இது எல்லாத்தையும் பண்றாரு, அதை நீங்க புரிஞ்சுங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஆதிரை நேத்து நான் போய் சொல்லிட்டேன், இது தப்பா ப்ரொஜெக்ட் ஆகும், இதெல்லாம் போயிடும் அப்படின்றது நான் சொல்லி முடிச்சிட்டேன், அவர் ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. போது திவ்யா சொல்றாங்க, ஆமா நான் தான் அவரை தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணிடுற மாதிரியும் நான் தான் இது பண்ணிக்கிற மாதிரியுமே அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அப்பதான் நான் சொன்னேன், நீ பண்றதுல அவர் பேசின வார்த்தைகளுமே அப்படிதானே இருக்கு, அவர் பேசுற வார்த்தைகள் மக்கள் பாக்குறாங்களே அதை பார்த்து புரிஞ்சுப்பாங்க, பட் நீங்க டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணீங்கன்ற மாதிரி ஓப்பனா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்க. இதுல எனக்கு என்ன புரியலன்னா, திவ்யா வந்து two days back two days பேக்கா நீங்க நைட்டு வந்து சண்டை நடக்கும், நைட்டு சண்டை நடந்ததா, சண்டை போடுறத உடனே திவ்யா வந்து சொல்லுவாங்க, நான் இதுக்கப்புறம் வாட்டர்மெலான் கிட்ட பேச மாட்டேன், அவர்கிட்ட இருந்து இந்த மாதிரி ஃபன்னா கூட இப்படிலாம் பேசாதீங்கன்னு சொன்னாங்க. திவ்யா தான் வந்து அரோராக்கெல்லாம் சொல்லிட்டு திரும்ப அதே திவ்யா தான் மறுநாள் போய் பேச ஆரம்பிச்சது. அப்ப திவ்யா என்ன சொல்றாங்க, அவர் வந்து இல்ல ஆல்ரெடி இவங்க கூட ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு சாண்ட்ரா கூட, திரும்ப நம்ம அந்த மாதிரி ஏன் ஒருத்தர் அவாய்ட் பண்ணிட்டு போனோம், நாலு நாள் இருக்கணும் அந்த ஒரு இதுல அவங்க போனாங்கன்னு சொல்றாங்க. பட் ஒரு வாட்டி பிரச்சனை நடக்குது, நீங்க நல்லதான் நினைக்கிறீங்க, ஒரு வாட்டி பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் அந்த பிரச்சனையில இருந்து நம்ம லேர்ன் பண்ணிக்கணும், திரும்ப அதை போய் பண்ணா திரும்ப நமக்கு பிரச்சனை ஆகுதுல்ல, அதை திவ்யா மாத்திக்கிறது அவங்க நல்லது. ஏன்னா அன்னைக்கு அவங்க தான் அட்வைஸ் பண்ணாங்க, அவங்க வந்து இந்த பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் யாரும் இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அதையே திவ்யா பண்ணா எப்படி அப்படின்ற கேள்விதான் எனக்கு வருது. ஸோ அதை நீங்களும் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி இருக்கிறது தான் ரெண்டு பேருக்கும் நல்லது அப்படின்றதான் எனக்கு தோணுது. இது ஒரு பக்கம். அடுத்து அந்த பணப்பொட்டிக்கான டிஸ்கஷன் போது அந்த பணப்பொட்டிக்கான டிஸ்கஷன் வந்து அதை வந்து நான் கொஞ்சம் ஆதிரை ஓப்பனாக சொல்லிட்டாங்க, நீங்கள் பெருசாக ட்ராமா மாதிரி பண்ணதால தான் இப்படி ஆச்சு, டப்புன்னு போய் எடுத்துருந்துருக்கணும் அப்படின்னும் போது உடனே அரோரா சொல்கிறாங்க. அப்போ அங்கே விக்ரமே வந்துடுறாரு. அரோரா என்ன சொல்கிறாங்க, நான் போய் பணப்பொட்டியை எடுக்கிற மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு அக்கு கிக்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன், நான் திவ்யா வந்திருந்தாலோ இல்லை சாண்ட்ரா வந்திருந்தாலோ நான் பட்டுன்னு பணப்பொட்டியை தூக்கியிருப்பேன். ஆனால் நான் அவங்க வராதால தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன், கானா வினோத் எங்கே எடுக்க போறாருன்னு யோசிச்சுட்டு இருந்தேன், அதான் பெரும் தப்பு பண்ணிட்டேன். பேசாம அவர் கானா வினோத்துன்றது ஏதாவது ஒரு பிக் பாஸ் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா நான் பட்டுன்னு தடுத்து தூக்கிட்டு இருப்பேன், கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் ஒரு திடுக்கிடும் தகவலை வந்து ஆதிரை வெளியிடுறாங்க, ஆதிரையில கனி வெளியிடுறாங்க. நம்ம பிரஜன் அவர்கள் ஒரு வேலையை பார்த்து விட்டுருக்காப்புல. என்ன பண்ணிருக்காரு, ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணி, ரம்யா ரம்யா வீட்டுக்குள்ள போறல்ல ரம்யா, நீ என்ன பண்ணு, சாண்ட்ரா கிட்ட பணப்பொட்டியை தூக்கிட்டு சொல்லு, பணப்பொட்டியை எடுத்துட்டு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு மக்களே. எப்படி பிரஜனு ரம்யாவுக்கு கால் பண்ணி பணப்பொட்டியை எடுக்க சொல்றதாக தகவல் வருகிறது. ஆனா உடனே என்ன பண்றாங்க, ரம்யா அதை கனி கிட்ட சொல்லியிருக்காங்க போல இருக்கு. கனி என்ன சொல்லிட்டாங்க, நீ டீம் கிட்ட போய் கேளு, அதை நீ உள்ள போய் சொன்னா உனக்கே பேக் ஃபயர் கூட ஆகலாம், என்ன வேணாலும் ஆகலாம், நீ அதை யோசிச்சு முடிவு பண்ணிக்கோன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதை சொன்ன உடனே என்ன பண்ணிருக்காங்க, உள்ள வந்து ரம்யா அந்த வேலை எதுவுமே பார்க்காம அப்படியே ஃப்ரீயா விட்டுருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் பிரஜனுக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, பிரஜன் இன்ஃபர் கன்வே பண்ணிட்டாரு, போச்சு. அதான் சொல்றாங்க ஆதிரை, அடாடா இந்த ஒரு டெக்னிக்கை நான் யோசிக்காம போயிட்டேனே, நான் அதை யோசிச்சிருந்தேன்னா நான் வந்து சொல்லி எடுக்க விட்டுருப்பனே, மிஸ் ஆயிடுச்சு. அதனாலதான் கனி உங்களையும் என்னையும் பல பேர் அனுப்பாததுக்கான காரணம் இதுதான், நம்ம வந்தா கரெக்டாக அந்த வேலையை பார்த்துருவோம், டீமுக்கு தெரிஞ்சுதான் இந்த வேலையை செயல்பட்டுருக்காங்கன்ற மாதிரி டிஸ்கஷன் போகுது. எக்ஸாக்ட்லி யார் யாரெல்லாம் அவங்க தகுந்த நபர்கள் வந்தா அப்படி சொல்லிட்டீங்கன்னா அங்கே நடக்க வேண்டியது நடக்காது இல்லையா அப்படின்றதான் நமக்கு தோணுச்சு. இதுதான் பிக் பாஸ் லைவ்ல நடந்த சம்பவங்கள். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.